இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்குறள் ஊக்கமுடைமை அதிகாரத்தில் ஆறாவது திருக்குறள். ஓகேவா? ஒல்லுவது எல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. ஓகேவா? ஸோ குறளை கரெக்டாக பார்த்துக்கோங்க. முதல் அடியில் 4 வார்த்தை என்ன, இரண்டாவது அடியில் 3 வார்த்தை என்னது, அந்த குறளை மாறாமல் அப்படியே எழுதுறதுக்கு கற்றுக்கோங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் இப்போ ரீசெண்டாக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. திருக்குறளில் இருக்க வார்த்தைகளை மாற்றி மாற்றி கொடுத்து அதை வந்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி 2 அடியாக எழுத வைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதனால் அதுவுமே ஒரு எம்சிக்யூல வந்துருச்சு. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அர்த்தத்துக்குள்ளே போகலாம். ஓகேவா? ஸோ உள்ளுவது எல்லாம், நினைப்பது எல்லாம், ஒருத்தர் எண்ணுவது எல்லாம், ஓகேவா, உயர்வுள்ளல், உயர்வானதாக தான் இருக்கணும். இருந்துச்சுன்னா மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து, தள்ளினும் கைகூடாமல் போனாலும். ஓகே, நீ நினைக்கிறது உயர்வா நினைச்சிருக்கிற, பட் ஆனால் அது கை கூடலை. ஓகேவா? கை கூடாம போனாலும் தள்ளாமை நீர்த்து, அது கெட்டு போகாது. அந்த விஷயம் அதோட மாண்பை கெடுத்துக்காது. ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு விஷயம் பெருசா என்ற அப்படின்னு சொன்னா நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பெரிய எஃபர்ட்ஸ்லாம் போட்டிருப்போம். ஓகேவா? சப்போஸ் பை சான்ஸ் அந்த விஷயம் நம்மளுக்கு நடக்காம போயிருச்சு அப்படின்னாலுமே நம்ம போட்ட எஃபர்ட் நம்மளை கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் வைக்கும். அதுதான் தள்ளாமை நீர்த்து. அது அந்த விஷயம் கெட்டு போகாது, அதோட மாண்பு குறைஞ்சி போகாது, நீ பெரிய விஷயத்த நினைக்கிறப்போ அப்படின்ட்டு வள்ளுவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க இந்த திருக்குறள்ல. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தங்கள் தெரிஞ்சு படிங்க. அது வந்து திருக்குறளில் ஒரு குறிப்பிட்ட திருக்குறளை கொடுத்து குறிப்பிட்ட வார்த்தைக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறதையும் கேட்குறாங்க. அதுவுமே இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஓவரால் மீனிங் என்னங்கிறது, ஒருவர் எண்ணுவதெல்லாம் உயர்ந்த எண்ணங்களையே எண்ணுதல் வேண்டும். அவ்வாறு எண்ணி அந்த உயர்வான இலக்கு தள்ளினும், அதாவது கைகூடாமல் போனாலும் அந்த எண்ணத்தின் பெருமை மட்டும் குறையாமல் இருக்கும் அப்படின்ட்டு திருவள்ளுவர் அழகா சொல்லியிருக்கிறாங்க. Thank you.